வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரையின் போது குரட்டை விட்டு உறங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா திடீரென்று முழித்து வெளியிட்ட பரபரப்பு குற்றச்சாட்டு. பெரிதாக அலட்டிக்கொள்ள எதுவும் இல்லை என்றும் கருத்து. தமிழர் பகுதியில் அரச தனியார் பேருந்து சாரதிகளுக்கிடையில் மோதல், வடக்கில் தொடரும் அடாவடித்தனங்கள். தொலைபேசியில் உரையாடியபடி ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய போலீசார், யாழ் நகரில் ஊடகரிடம் சிக்கிய பரிதாப காட்சிகள். தமிழர் பகுதி வீடொன்றில் பயங்கரம், சிசிடிவி காட்சியால் வெளிநாட்டில் வாழும் மகனுக்கு அதிர்ச்சி, தாயையும் கொலை செய்து தானும் உயிர்விட்ட தந்தை. அனுரவுக்கு எதிராக பாரிய போராட்டத்தில் குதிக்கவுள்ள எதிர்க்கட்சிகள், மஹிந்த வரமாட்டார் என்று அறிவித்த தரப்பினர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடமாகாணத்துக்கு எந்த நிதியும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட அளவில் ஒதுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றில் ஜனாதிபதி அறிவித்த போது சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இந்நிலையில் தன்னுடைய உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றை இட்டு அவர் வரவு செலவு திட்டத்தை விமர்சித்தார். இது தொடர்பில் அவர் தன்னுடைய பதிவில் ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டுள்ளது, மேலோட்டமாக பார்த்தேன், வடமாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை என்று தெரிவித்தார். கடந்த முறை ஐயாயிரம் மில்லியன் வீதி அபிவிருத்திக்காகவும் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வட்டுவாகல் பாலத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஏமாற்றப்பட்டோம். நூலகத்துக்கு இருநூறு மில்லியன் என்றனர். இங்கே இந்த தடவை எதுவும் இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒன்பது தசம் மூன்று மில்லியன் கூட பாவிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் நிதி பாவிக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பி வைத்துள்ளனர், திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை என்றும் அவர் விமர்சித்தார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை தனியார் பேருந்து குழுவினர் தாக்கும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. இச்சம்பவம் நேற்று காலை ஏழு முப்பது மணிக்கு வவுனியாவில் இடம்பெற்றது. கொழும்பில் இருந்து புறப்பட்ட அரசு பேருந்து காலை ஏழு முப்பது மணிக்கு வவுனியாவை சென்றடைந்தது. அதன்போது அங்கு சென்ற தனியார் பேருந்து குழுவினர் அரச பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனரை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அச்சுவேலி போலீசார் கைபேசியில் உரையாடியவாறு மோட்டார் சைக்கிளில் பயணித்த சம்பவம் நேற்று பிற்பகல் மூன்று இருபத்தேழு மணிக்கு பதிவானது. நிலாவரை சந்தையிலிருந்து அச்சுவேலி பக்கமாக மோட்டார் சைக்கிளில் இரண்டு போலீசார் பயணித்தனர். இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்திய போலீஸ் உத்தியோகத்தர் கைபேசியில் உரையாடியபடி மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றதை அவதானிக்க முடிந்தது. வாகனங்களில் பயணிக்கும் போது கைபேசி பாவனையில் ஈடுபடுவது என்பது சட்டத்துக்கு முரணான விடயமாகும். மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய போலீசார் பாதுகாப்பற்ற முறையில் கைபேசியில் உரையாடியவாறு பயணித்தமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் போலீசாருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டமா என்ற கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
Mullaitivu Kumulamunai பகுதியில் கணவன் கோடாரியால் மனைவியை தாக்கிவிட்டு கிணற்றில் குதித்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலம் சம்பவத்தை கண்டு அதிர்ச்சியடைந்து உடனடியாக உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. குமிளமுனை பகுதியில் வசித்து வந்த எழுபத்தைந்து வயதான கணவருக்கும் எழுபத்தி மூன்று வயதுடைய மனைவிக்கும் இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டது. கணவனுக்கு அண்மைய நாட்களாக மனநிலை பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு உணவருந்தி நித்திரைக்கு சென்ற கணவன் காலை கோடாரியை கொண்டு மனைவியின் தலையில் தாக்கியுள்ளார். பின் குறித்த கணவன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் குதித்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நுகேகொட அரசியல் சமர் தொடர்பில் ஊடகங்களிடம் இது தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இதற்குரிய நடவடிக்கை இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கிறோம். நுகேகொட பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என்றாலும் அவரின் ஆசீர்வாதம், ஆதரவு அந்த கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கும். மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ, அவரின் வழிகாட்டலுடன் எங்களுடைய பயணம் தொடரும். நுகேகொட அரசியல் சமர் அரசாங்கத்துக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நாட்டில் இடம்பெற்று வருகின்ற குற்றங்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கும் போது தன்னை ஹிட்லர் என்று சிலர் விமர்சிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறிழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக எந்த பதவியில் இருந்தாலும் தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை மூன்று கட்டங்களாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் வரவு செலவு திட்ட உரையின் போது ஜனாதிபதி இதை தெரிவித்தார். நாட்டில் வேலையின்மை வீதத்தை நான்கு தசம் ஐந்தில் இருந்து மூன்று தசம் எட்டாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறு இழைத்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கமைய தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விடயத்தில் யாருக்கும் பாரபட்சம் காட்டப்பட மாட்டாதென்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் கடந்த மாதம் முப்பதாம் தேதி இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் விளக்குமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த மீனவர்களின் விசாரணை நேற்று மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் முதலாம் மற்றும் இரண்டாம் குற்றச்சாட்டுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட தலா பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது குற்றச்சாட்டுக்கு இருபத்தாறு மீனவர்களுக்கு தலா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்ட நான்கு இந்திய மீனவர்களுக்கு மூன்றாவது குற்றச்சாட்டுக்காக தலா இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு படகுகளின் உரிமையாளர்களையும் எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மன்னார் நீதிமன்றில் ஆஜராகுமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்தவொரு வீடு மற்ற குடும்பங்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணிக்க தற்போது ஒதுக்கப்பட்ட ரூபாய் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லியன் ஒதுக்கீடு ஐயாயிரம் மில்லியனாக அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். வீட்டு பிரச்சினைக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக இருபத்தி ஏழாயிரம் புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்ய எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். குறிப்பாக வருகைக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக இருநூறு ரூபாய் அரசாங்கத்தால் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாளுக்கான வேதனம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் பொது வைத்தியசாலை மற்றும் சிற்றுண்டிச்சாலையின் அவலநிலை தொடர்பில் மன்னார் நகரசபையில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய மன்னார் நகரசபையின் சுகாதார குழு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலை சூழல் மற்றும் பொது வைத்தியசாலையின் கீழ் குத்தகை அடிப்படையில் இயங்கும் சிற்றுண்டி சாலையில் தொடர்ச்சியாக பல சுகாதார குறைபாடுகள் நிலவுவதாக மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய மன்னார் நகரசபை சுகாதார குழு உறுப்பினர்கள் மற்றும் நகரசபை சுகாதார பரிசோதகர் தலைமையில் வைத்தியசாலைக்கு சென்று மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது பல்வேறு குறைபாடுகள் அடையாளம் காணப்பட்டன. மனித கழிவுகள் சிற்றுண்டிச்சாலை வளாகத்தில் காணப்பட்டமை, கழிவு நீர் மலக்கழிவுகள் நிறைந்த பகுதியில் காணப்பட்டமை, அதிகளவான இலையான்கள், துர்நாற்றம், ஒழுங்கற்ற கழிவகற்றல், நுளம்பு பெருக்கத்துக்கு சாதக சூழல், கழிவுநீர் வாய்க்கால்களில் புழுக்கள், உணவுப் பொருட்கள் ஒழுங்கான முறையில் களஞ்சியப்படுத்தப்படாமை, அழுக்கான சமையலறை, கழிப்பறை தொட்டிகள் மூடப்படாமை உள்ளடங்கலாக பல குறைபாடுகள் காணப்பட்டன. இவ்வாறான நிலையில் குறித்த சிற்றுண்டிச்சாலைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதோடு வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பில் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.